கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம். varan அறிமுகம். பதிவு எண் GK5491. பெயர் கௌதம். V.I.P. படிப்பு கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜ்மெண்ட். வயது 29. படிப்பு கொங்கு வெள்ளாள கவுண்டர். எண்ணெய் குலம். சுத்த ஜாதகம். மிதுனம் ராசி. புனர்பூசம் நட்சத்திரம். தொழில் விவரம்: எஸ்டிமேட்டர், பணியிடம் new Zealand. மாத வருமானம் 4,25,000. சொத்து விபரம்: தோப்பு 3 ஏக்கர், தார்சு வீடு, மற்றவை நேரில். எதிர்பார்ப்பு: சில வருடங்கள் நியூசிலாந்தில் இருந்துவிட்டு திரும்பி வர சம்மதம் உள்ள varan. மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது. அல்லது ganeshkongumatrimony.com வெப்சைட்டில் பதிவு எண் 5491 இல் பார்க்கவும். தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்ஆப்பில் இலவசமாக பெற 9025382525 என்ற எண்ணுக்கு கொங்கு என டைப் செய்து வாட்ஸ்ஆப் அனுப்பவும். மனதுக்கு பிடித்த varan அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள். நன்றி.